வணக்கம் தோழர்களே, தமிழ் புத்தாண்டு விசுவாவசு 2025ஆம் ஆண்டுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் துலாம் ராசியின் பலன்களைப் பற்றி விரிவாக பேசப் போகிறோம். துலாம் ராசியின் பண்புகள், குடும்பம், வணிகம், வேலை, நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து தலைப்புகளையும் இந்த வீடியோவில் காண்போம். துலாம் ராசியில் ராகு ஐந்தாவது இல்லத்திலும், கேது 11வது இல்லத்திலும், குரு 9வது இல்லத்திலும், சனி ஆறாவது இல்லத்திலும் இருக்கும் நிலையில் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். முதலில் துலாம் ராசியின் பண்புகளை பற்றி பேசலாம். துலாம் ராசி பிறந்தவர்கள் மிகவும் நேர்மையானவர்கள். இவர்களுக்கு நீதி மற்றும் சமத்துவம் மீது அதிக ஆர்வம் உண்டு. கலை மற்றும் அழகியல் துறைகளில் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு உள்ளது. துலாம் ராசியினர் சமூகத்தில் மிகவும் பிரபலமானவர்களாக இருப்பார்கள். இவர்களின் சிந்தனை திறன் மிகவும் கூர்மையானது. இவர்கள் எப்போதும் புதிய யோசனைகளுடன் முன்னேறுவார்கள். 2025ஆம் ஆண்டில் துலாம் ராசியினரின் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ராகு ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் குழந்தைகளுடனான உறவு மிகவும் நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். வணிகத்துறையில் துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சாதகமானது. கேது 11வது இல்லத்தில் இருப்பதால் வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கூட்டுப்பணிகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகத்தில் முன்னேற்றம் காண்பதற்கு அனைத்து வசதிகளும் உருவாகும். இருப்பினும் சனி ஆறாவது இல்லத்தில் இருப்பதால் போட்டியாளர்களிடமிருந்து கவனமாக இருக்க வேண்டும். வேலைத்துறையில் துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். குரு 9வது இல்லத்தில் இருப்பதால் வேலையில் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை அங்கீகரிக்கும் வகையில் பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் அதிக ஈடுபாடு மற்றும் உற்சாகம் இருக்கும். நிதித்துறையில் துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சாதகமானது. கேது 11வது இல்லத்தில் இருப்பதால் புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். இருப்பினும் சனி ஆறாவது இல்லத்தில் இருப்பதால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிர்வாகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்துறையில் துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு சராசரியாக இருக்கும். சனி ஆறாவது இல்லத்தில் இருப்பதால் சிறிய ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படலாம். உடல் உழைப்பு மற்றும் மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தை பராமரிக்க உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும்.
குழந்தைகள் தொடர்பாக துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். ராகு ஐந்தாவது இல்லத்தில் இருப்பதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடனான உறவு மிகவும் நெருக்கமாக இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. பயணத்துறையில் துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சாதகமானது. குரு ஒன்பதாவது இல்லத்தில் இருப்பதால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய இடங்களுக்குச் சென்று அனுபவங்களை பெறலாம். பயணத்தின் போது நல்ல மனநிலையுடன் இருப்பீர்கள். இவ்வாறு துலாம் ராசியினருக்கு 2025ஆம் ஆண்டு மிகவும் சாதகமானது. குடும்பம், வணிகம், வேலை, நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்களின் நிலை உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த ஆண்டை நீங்கள் மிகவும் சிறப்பாக கழிக்கலாம்.